Vithiye Mathiyagum YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம். இனி இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இனிமையாக பேசி உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் வெற்றிகரமாக பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதையும் மனதார பேச வேண்டும். மனதார பேசி நீங்கள் வேண்டியதை, உங்களுக்கு வேண்டியதை பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று ஓரிடத்தில் நீங்கள் அன்பை செலுத்தி அந்த அன்பை பார்த்து அவர்கள் பரவசப்படும் நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதேதோ நினைப்பு, ஏதேதோ யோசனை இப்படி இல்லாமல் ஒற்றை யோசனையுடன் நீங்கள் பணியாற்ற வேண்டிய நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும், நல்ல நாளாக இது இருக்கும். எதில் கவனம்? செலவு செய்யும் விஷயத்தில் கவனமுடன் இருந்தால் போதும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சின்ன மீனை போடுவீர்கள், பெரிய மீனை பிடிப்பீர்கள். செலவு கொஞ்சம் செய்வீர்கள், வரவு நிறைய பெறுவீர்கள். நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக பெறுகின்ற நாள் இந்த நாள். மகிழ்ச்சி இன்று தாண்டவமாடும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புத்தி உள்ளவன் பலவான். அந்த புத்திசாலித்தனத்தை நன்றாக பயன்படுத்தி வர இருக்கும் நஷ்டத்திலிருந்து உங்களை நீங்கள் காத்து கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சாமர்த்தியமாக சாதுரியமாக பேசி நடந்து உங்கள் எண்ணத்தை பூர்த்தி செய்து கொள்ளும் நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பரபரப்பாக இல்லாமல் சுறுசுறுப்பாக வேலை செய்ய வேண்டிய நாள் இந்த நாள். ஏனென்றால் பரபரப்பு ஒருவேளை கெடுக்கலாம், சுறுசுறுப்பு வாழ வைக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அதிர்ஷ்டம் மேலோங்கி நிற்கும் நாள். நீங்கள் எந்த செயல் செய்தாலும் அந்த செயலால் போற்றப்படுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மனது சோர்வடையாமல் பார்த்து கொண்டு ஆரம்ப தோல்வியை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் தொடர் பணியாற்றி வெற்றி கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமுடன் இருந்து காரியம் ஆற்ற வேண்டிய நாள். கவனக்குறைவில்லாமல் ஒரு வேலையை செய்து நல்லதை பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் நீங்கள் தொடங்கும் எந்த தொடக்கமும் நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரிடமும் பார்த்து பழகி உங்கள் தேவையை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களால் உறவுகளுக்கும் உறவுகளால் உங்களுக்கும் நன்மைகள் நடக்கும் நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் சோதனைகள் வந்தாலும் நிலை குலையாது பணியாற்ற வேண்டிய நாள் இந்த நாள். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதகமான நாள் இந்த நாள். ஏதேனும் ஒன்றை நீங்கள் ஆரம்பிக்க நினைக்கையில் அது நல்லபடியாக முடிவதற்குண்டான சாதகமான நிலை அதை அடுத்தே உடன் வரும். இந்த யோகம் இன்று உங்களுக்கு இருக்கிறது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று போதுமான வரவேற்பு இல்லையே என்று நீங்கள் கவலைப்படக்கூடாது. இங்கு கிடைக்காத ஒன்று இதைவிட நல்லபடியாக நாளைய தினம் நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். வெற்றி பெறுவதற்கு இதுதான் வழி. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், சுகம் தரும் நல்ல நாள். உங்களுக்கென்று நீங்கள் விரும்பும் ஒரு சொத்தை வாங்குவதற்கு உண்டான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கவில்லையே என்ற ஏக்கம் கூடாது, கிடைக்கும் என்ற நம்பிக்கை இன்று வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கும் நாள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஆரம்ப தோல்வியை பெரிதாக நினைக்காதீர்கள். பெரும் வெற்றி பெற்ற அனைவரும் ஆரம்பத்தில் தோல்வி, அடுத்த முயற்சிகளில் வெற்றி. அந்த நிலை இன்று உங்களுக்கும் உண்டு. அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.